JaiSaiRam, Jai Guru Deva Datta, Jai Jai Sri Swami Samartha. Akkalkot Sri Swami Samartha Leelamrutham, அத்தியாயம் 01. குருவின் முக்கியத்துவம். ஸ்ரீ குருபியோ நமஹா. எல்லாம் வல்ல கணபதியை வணங்கி, அனைத்து படைப்புகளுக்கும் ஆதாரமான ஸ்ரீ தத்தாத்ரேயரை வணங்கி, ஸ்ரீ தத்த பரம்பரையில் உதித்த அனைத்து குருமார்களின் பாதத்தை வணங்கி, என் மூதாதையர்களுக்கு என் வணக்கத்தை சமர்ப்பித்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் சரித்திரத்தை எழுதத் துவங்குகிறேன். இறைவனின் படைப்பின் துவக்கம் முதலே மனிதன் தொடர்ந்து பரிணாமம் அடைந்து கொண்டே இருக்கின்றான். இருப்பினும் அவனுடைய இறுதி இலக்கான முழுமை நிலையை அவனால் அடைய முடியவில்லை. அப்படி அவன் அந்த நிலையை அடைவானெனில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் எங்கும் நிறைந்திருக்கும் தெய்வீகத்தையும் அதன் ஆதாரத்தையும் இந்த படைப்பின் மூலக்கூறு பற்றியும் அதில் பொதிந்திருக்கும் உண்மை மற்றும் பல்வேறு பெயர்கள் மற்றும் உருவங்கள் பற்றியும் அறிந்து கொள்வான். இந்த முழு படைப்பில் மனித பிறவி மட்டுமே உன்னதமான உயர்ந்த பிறவியாக கருதப்படுகிறது. மற்ற உணர்வுள்ள உயிரினங்களுக்கு மறுக்கப்பட்ட அறிவு, பகுத்தறியும் தன்மை மற்றும் ஞானம் ஆகிய திறன்கள் மனிதனுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ள உயர்வான தகுதிகள். அதனால்தான் கடவுள் மனிதனை படைப்பு ஏணியின் உச்சத்தில் வைத்துள்ளார். அவனுடைய பகுத்தறியும் திறனை கொண்டு அவனுள் இருக்கும் தெய்வீகத்தை உணர்ந்து கொண்டு விழிப்படைய வேண்டும். அவன் தன் எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்களை தன் தினசரி வாழ்க்கையில் வெளிப்படுத்துவதன் மூலம் தன்னை கடவுளின் உருவமாக பரிணாமம் அடையச் செய்ய முடியும். வேதங்களில் ஜீவோ பரமைவ நாபரஹா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஜீவனும் பிரம்மமும் வெவ்வேறு அல்ல என்பதுதான் அதன் பொருள். ஒருவன் ஆன்மீக முன்னேற்றம் அடைய வேண்டுமானால் அதற்காக கடுமையாக போராட வேண்டும். தீவிரமான முயற்சி இருக்குமாயின் தெய்வீக அருள் எந்தவித தடையும் இல்லாமல் பொங்கி எழுந்து மனிதனுக்கு நல்வழி காட்டி அவனை வழிநடத்தும். மேலும் அவன் பிறவியின் பலனை அடையச் செய்யும். அந்த தெய்வீக அருள் பெரும்பாலும் குருவின் உருவத்தில்தான் நம்மிடம் வரும். குரு, கு என்றால் இருள், ரு என்றால் அகற்றுபவர் என்று பொருள்படும்.
எனவே குரு என்றால் இருளை அகற்றுபவர் என்று பொருள்படும். குரு அவருடைய சீடனின் மனதில் போதனைகள் அளித்து ஞானத்தை அளிக்கிறார். ஆத்ம சாட்சாத்காரத்திற்கும், அதாவது தன்னை உணர்தல், ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் மனித பிறவி மட்டுமே மிகவும் உயர்ந்ததும் அரிதான வாய்ப்புமாக அமைகிறது. மனிதன் இதை உணர்ந்து கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் சாதகமாக உபயோகித்து கொண்டு தன்னை பிறப்பு இறப்பு சுழற்சிகளிலிருந்து விடுவித்துக் கொள்ளவும், கடவுளுடன் ஒன்றர கலந்து பேரானந்த நிலையை அடைவதற்கான முயற்சியிலும் ஈடுபட வேண்டும். அப்படிப்பட்ட நிலை மோட்சம், முக்தி, கைவல்யம் மற்றும் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. ஒரு ஜீவாத்மாவுக்கு இது மட்டுமே ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை இந்த மனித பிறவியில் இழந்துவிட்டால் அடுத்த பிறவி மனித பிறவியாக இருக்கும் என்பதற்கு உத்தரவாதம் உண்டா என்ன? நாம் நம் மேன்மையான பிறவிகளிலிருந்து தாழ்ந்திறங்கி கீழ்பிறவிகள் எடுத்தோமேயானால் பிறப்பு இறப்பு சுழற்சிகளில் மாட்டிக்கொண்டு தவிக்க நேரிடும். மனிதன் முதலில் தன் பூர்வ ஜென்மங்கள் மூலம் பெற்றுக்கொண்ட மிருக பண்புகளை களைய வேண்டும். அவன் மனிதனுக்குரிய உயரிய பண்புகளை தன்னுள் ஸ்தாபித்து கொண்டு தன் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும். அவன் தன் மனதை கர்ம யோகம் மூலம் தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். அதாவது அவனுக்குரிய கடமைகளை எந்தவித அகம்பாவமும் இல்லாமல் செய்த பரோபகாரங்களுக்கும் பலனை எதிர்பார்க்காமல் செய்து முடிக்க வேண்டும். மனம் மற்றும் அறிவை தூய்மையாக்கிக் கொள்ளவும், கடவுளின் மீது பக்தியை அதிகரித்து கொள்ளவும், அனைவரிடமும் அன்புடன் நடந்து கொள்வதற்கும் சச்சங்கத்தை நாட வேண்டும். சச்சங்கம் பக்தி மற்றும் நற்பண்புடையவர்களின் நட்பு. சச்சங்கம் ஆன்மீகத்தில் பல மாயாஜாலங்களை செய்யும். ஒரு மனிதன் கடவுளை நோக்கி அவன் மேற்கொள்ளும் பயணத்தை துரிதப்படுத்தும். அவன் தேடிக்கொண்டிருக்கும் கடவுளை அவன் அருகில் அழைத்து வரும். இதுதான் சச்சங்கம் மற்றும் பக்திமான்களுடனான நட்பின் சக்தி. மேலும் ஒரு சத்குருவின் தொடர்பு இருக்குமாயின் சாத்தியமற்றது அனைத்தும் சாத்தியமாகும். அவர் ஞானம் என்னும் கண்ணாடியை தன் சீடன் முன் சுமந்து கொண்டு அவனுக்கு கடவுளை வெளிப்படுத்துவார்.
சத்குரு தன் சீடனை முழுவதுமாக தன் இயல்பிலிருந்து உருமாற்றி தன்னைப் போலவே மாற்றிவிடுவார். அதாவது கடவுளைப் போலவே. ஒரு பொற்கொல்லன் எப்படி கரியிலிருந்து தங்கத்தை பிரித்து எடுக்கிறானோ அதே போன்று என்று கூறலாம். சத்குருவும் கடவுளும் வெவ்வேறு அல்ல. கடவுளின் அனுகிரகம் இல்லாமல் ஒருவருக்கு சத்குருவின் கடாட்சம் கிடைக்காது. முதலில் சத்குருவை பிரார்த்தனை செய்து அடைந்தாலே நம் பாதி வேலை முடிந்தது. அவர் நம் கையை பிடித்து கொண்டு வழி நடத்துவார். அதற்கு நாம் முதலில் அவரிடம் முழுமையாக சரணாகதி அடைய வேண்டும். அவர்தாம் நம் மாதா, பிதா, குரு மற்றும் தெய்வம். நீங்கள் ஒரு சத்குருவை கண்டுபிடித்து விட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவே பிரம்மா, குருவே விஷ்ணு, குருவே மகேஸ்வரன், குருவே உண்மையில் பரபிரம்மா. அந்த குருவின் பாதங்களில் வீழ்ந்து நமஸ்கரிக்கிறேன். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் முழு மனதுடன் சரணாகதி அடையும் போது குருவின் அருளை முழுமையாக பெற முடியும். ஒருவனுக்கு குருவின் கடாட்சம் முழுமையாக கிடைத்துவிட்டால் அவனுடைய வாழ்க்கை ஆசிர்வதிக்கப்பட்ட ஒன்றாக ஆகிவிடும். அவனுக்கு தேவை என்பதே இருக்காது. மேலும் அவன் வாழ்க்கை முழுமை பெற்ற ஒன்றாக ஆகிவிடும்.
அபான சரிகே கரிதி தாட்கால் நகிகால வேல தயால் ஆகி. இவ்வாறு துக்காராம் பாடுகிறார். அதாவது குரு ஒரு சீடனை உண்மை அல்லாத ஒன்றிலிருந்து உண்மைக்கும், இருளிலிருந்து வெளிச்சத்திற்கும், மரணத்திலிருந்து அழியா நிலைக்கும் வழி நடத்துவார் என்பதே அதன் பொருள். ஆகவே குருவின் கடாட்சத்தை பெற்ற ஒருவன் பூரணமாகி விடுகின்றான். நீங்கள் தயார் நிலையில் இருக்கின்றீர்கள் என்றால் குருவே உங்களை தேடி வந்து விடுவார். அப்படிப்பட்ட உன்னதமான நிலைக்கு அனைவரையும் அழைத்து செல்லுமாறு கடவுளை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறேன். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த். JaiSaiRam. ஜெய் குரு தேவதத்தா.